எங்களது அழைப்பிற்கிணங்க இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற INTC தொழில் சங்கத்தினுடைய சப் கமிட்டி தலைவர் திரு சந்திரசேகர் ஏடிகே அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற INTC தொழில் சங்கத்தினுடைய சப் கமிட்டி தலைவர் திரு சந்திரசேகர் ஏடிகே அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 1-1.
எங்களது அழைப்பிற்கு வருகை தந்திருக்கின்ற திரு ஆனந்த் ஒப்பந்தக்காரர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உப்பட்டி அவர்களையும், திரு இளையராஜா நெடுஞ்சாலைத்துறை அவர்களையும், திரு மூர்த்தி நெடுஞ்சாலைத்துறை அவர்களையும், திரு ராஜா உப்பட்டி அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். அடுத்ததாக அரையிறுதிப் போட்டியில் களத்தில் முதலாவதாக களத்தில் சந்திக்கக்கூடிய அணியினர்கள் இளம்புயல் ஏ அத்திக்குன்னா, எஸ் எம் பள்ளி திருச்சி இரு அணி வீரர்கள் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக அரையிறுதிப் போட்டியில் களத்தில் சந்திக்கக்கூடிய இரு அணிகள் இளம்புயல் ஏ, எஸ் எம் பள்ளி திருச்சி இரு அணி வீரர்கள் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களது அழைப்பிற்கென வருகை தந்திருக்கின்ற திரு ஆனந்த் ஒப்பந்ததாரர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுக்கு எங்களது இளம்புயல் அணி தலைவர் திரு காளிதாஸ் அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார். எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற திரு ராஜா அவர்களுக்கு எங்களது விழாக்குழு பொறுப்பாளர் அவர்கள் இந்த பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்.
அத்திகுன்னா 14, டூரிஸ்ட் பேட் 3. 14-3, 14-3.
தமிழர்களுடைய பாரம்பரிய கலாச்சார வீரத்தின் அடையாளமாம் இளம் புயல் kabaddi குழு நடத்தும் இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டி நடைபெறுவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் மு. திராவிடமணி அவர்களையும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சியின் முக்கிய தூணாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நெல்லியாளர் நகர கழக செயலாளர் பேரன்பிற்குரிய அண்ணன் சேகரன் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டி சீரோடும் சிறப்போடு வெகு விமர்சையாக நடைபெறுவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்ட கூடலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மு. திராவிடமணி வழக்கறிஞர் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்கு முக்கிய தூணாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நெல்லியாறு நகர கழக செயலாளர் பேரன்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சேகரன் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். அவருடன் இணைந்து வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர தகவல் தொழில்நுட்பத்துறை அமைப்பாளர் அண்ணன் பாலா அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். நீலகிரி விளையாட்டு மேம்பாட்டு துறை நகர அமைப்பாளர் மணிகண்டன் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
விளையாட்டுக் குழுவிற்கு ஐடி கார்டு வழங்கிய அஜித் மூர்த்தி கோமலை அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது அழைப்பிற்கென வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் செந்தில்குமார் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இந்த மாபெரும் விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற
செட்டிங் பண்ணுவாங்க. அவன் ஜிஎல் ஈரோடு அவன் தெரியும். இங்க ஒருத்தன் நிக்கிறான். இவனு ஆமா. உன்னோட வித்தியாசம் இருந்தா உள்ள கொய்யார மாதிரி இருக்கு.
விழா குழுவிற்கு ஐடி கார்டு வழங்கிய சதீஷ், ஐடி கார்டு வழங்கிய அஜித் மூர்த்தி கூமலை அவர்களுக்கு விழா குழு பொறுப்பாளர் திரு திலகர் அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார். இந்த மாபெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் பேரன்பிற்குரிய அண்ணன் மோகன் அவர்களையும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் பேரன்பிற்குரிய நெடுஞ்செழியன் அவர்களையும் எங்களது விழாக்குழு சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
இன்னொருத்தர் இருப்பானடா, ஹைட்டா நிற்பான், ஆள் நல்லா ஹைட்டா சாப்பா அவனே.
இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற கூடலூர் சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் திராவிடமணி அவர்களுக்கு எங்களது விழாக்குழு தலைவர் திரு மகேந்திரன் அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார். இந்த மாபெரும் விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்கு முக்கிய தூணாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நெல்லியாள நகர கழக செயலாளர் அண்ணன் சேகரன் அவர்களுக்கு எங்களது விழாக்குழு ஒருங்கிணைப்பாளர் திரு தங்கதுரை அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார்.
ஸ்டப்பல்ஸ் அந்த ஒன்னா
எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்பத்தினுடைய துறை அமைப்பாளர் நகர அமைப்பாளர் திரு பாலா அவர்களுக்கு இளைஞரணி பொறுப்பாளர் திரு சிவராமன் அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
லெவின் சார் தான் கரெக்டாக எங்கேயோ போயிட்டு தான் டீம் கொண்டு வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க 1 லட்ச ரூபா.
எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் பேரன்பிற்குரிய அண்ணன் மோகன் அவர்களுக்கு திரு சுப்பிரமணி அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற அத்திமாநகர் ஊர் தலைவர் பேரன்பிற்குரிய எம் தேவராஜ் அவர்களுக்கு எங்களது விழாக்குழு பொறுப்பாளர் திரு தர்மராஜ் அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார். இதனைத் தொடர்ந்து அரையிறுதிப் போட்டியில் களத்தில் சந்திக்கக்கூடிய இரு அணிகளும்
பாட்டில் பூரா அள்ளி போட்டு
டூரிஸ்ட் பேர்ட்ஸ் ஏ கோவை அணியினர்களும் இளம்புயல் ஏ அத்திக்கொண்ட அணியினர்களும் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நான் அந்த பாட்டில் எடுத்து போயிட்டு பேக் ஒன்று எடுத்துட்டு நீ பார்த்துட்டு அரை ஒரே அரை இப்படி வேஸ்ட்டாக போயிட்டு பாட்டில் பூரா சொல்கிறேன் கேளு.
ரெண்டு செம்மு முடிக்குது ஃபைனல்ல அப்படின்னு.
எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய நகர அமைப்பாளர் மணிகண்டன் அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் பேர் அன்பிற்குரிய அண்ணன் ரமேஷ் அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
தம்பி நல்லா ஒரு செமி நான் போட்டுக்கிட்டேன்.
இல்லையா கோமி மணி எட்டவா ஆகுது? 9:30 போவோம்.
வேலைக்கு நேரம் நம்ம
9:30 போவோம்.
செம்மி நடக்கணுமா இல்லை பயில் நடக்கணுமா வேணாமா? ஆள் இல்லைன்னு உள்ள எங்களுக்கு திருப்பு
யாருடா பாயிண்ட் தெரியல. அங்கிட்டு
எங்களது அழைப்பிற்கு வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழில் மாவட்ட தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய துணை அமைப்பாளர் செந்தில்குமார் அவர்களுக்கு எங்களது இளம்புயல் அணி தலைவர் அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
பாயிண்ட் கட் பண்ணுடியா, கட் பண்ணிடு, கட் பண்ணுடியா.
தூக்குடா மேல.
செல்லு ரீசார்ஜ் இது வந்தாவே இதாக இருக்குதான். மாறி மாறி இருக்கு.
யாரா பாயிண்ட்?
7 21 தானா? 21 தான்.
டூரிஸ்ட் பேர்டு பீன்னு போட்டியே.
அதில் போட்டுருங்க.
இப்போ இவங்க என்ன டீம்?
முன்னாடி என்ட்ரன்ஸில்
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம், ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் டூரிஸ்ட் பேர்ட்ஸ் அணியினர்கள் 8 புள்ளிகளும் ஆத்திக்குன்னா டவுன் டீம் அணியினர்கள் 23 புள்ளிகளை பெற்று களத்தில் முன்னிலையில் உள்ளார்.
விழாக்குழு நட்சத்திரம்.
இந்த மாபெரும் விழாவிற்கு எங்களுக்கு நன்கொடை வழங்கிய திரு முருகன் மேகோர்ஜ் அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு நன்கொடை வழங்கிய திரு மோகன் மேகோர்ஜ் அவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் டூரிஸ்ட் பேர்ட்ஸ் கோவை அணியினர்கள் 9 புள்ளிகளும் அத்திகோனா டவுன் டீம் அணியினர்கள் 23 புள்ளிகளை பெற்று களத்தில் விறுவிறுப்பாக சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய அணிகள் டூரிஸ்ட் பேர்ட்ஸ் ஏ அணியினர்களும் இளம்புயல் ஏ அணியினர்களும் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முதல் அரை இறுதி போட்டியில் களத்தில் சந்திக்கக்கூடிய இரு அணிகள் டூரிஸ்ட் பேர்ட்ஸ் ஏ கோவை, இளம்புயல் அத்திகோனா தங்கள் அணியினர்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டிற்கான இரண்டாம் பரிசுக்கான பண முடிப்பினை எங்களுக்கு வாரி வழங்கிய உயர் திரு வாசிம் ராஜ் அவர்களுக்கு இந்த மாபெரும் kabaddi போட்டிற்கான இரண்டாம் பரிசுக்கான பணமுடிப்பினை எங்களுக்கு வாரி வழங்கிய வாசிம் ராஜா மாநில விளையாட்டுத்துறை துணை செயலாளர் அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாபெரும் தென்னிந்திய அளவிலான kabaddi போட்டிக்கு வருகை தந்துள்ள நகர செயலாளர் அண்ணன் திரு மு சேகர் அவர்களுக்கு விழாக்குழு நட்சத்திர பேச்சாளர் அண்ணன் சுரேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். இந்த மாபெரும் தென்னிந்திய அளவிலான kabaddi போட்டிக்கு வருகை தந்துள்ள நகர செயலாளர் அண்ணன் திரு மு சேகர் அவர்களுக்கு விழாக்குழு நட்சத்திர பேச்சாளர் அண்ணன் சுரேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
இல்ல.